வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியான செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. புகழ் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. உடல் நலத்திலையும் ஆரோக்கியமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகி பெரிய அளவுல பணவரவு ஏற்படக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. கணவன் மனைவி உறவு நிலை இன்னைக்கு ரொம்ப அந்யோன்யமா நிம்மதியா நிறைவா இருக்குங்க. மாணவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறவங்க. இசையில ஆர்வம் அதிகமா இருக்கும். பெண் தோழிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய நாளா இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறை இருக்காதுங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வந்து சேரும். நீங்க நினைச்ச நேரத்துல நினைச்ச பொருளை வாங்கக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுங்க. சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். சிலருக்கு தெய்வ தரிசனங்கள் கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பார்க்கிற எல்லா பொருளையுமே வாங்கணுங்கிற ஆசை அதிகமா இருக்குங்க. விரும்பிய நேரத்துல விரும்பிய உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மனசுல நிறைவான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாடு போறதுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அந்த முயற்சி முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஆன்மீக செலவுகள் சிலருக்கு அதிகமாக இருக்கும். கோயில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உற உதவுறது அல்லது தான தர்மங்கள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. எதை செய்யறதுக்கும் ஒரு வித தயக்கம் இருந்தாலும் அந்த தயக்கம் எல்லாம் சரியாகி எதையுமே முன்னின்று சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உடன்பிறப்புகளோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனோ தைரியம் அதிகமாக இருக்குங்க. புதிய நண்பர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப சிரமப்படாம காசு சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. எல்லார்கிட்டையும் நல்ல விதமா பழகி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல ஒரு அனுகூலமான சூழல் இருக்குங்க. வீண் விரயங்கள்லாம் தவிர்க்கப்படும். சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இருக்கும். பிரயாணங்களாலையும் நன்மைகள் நடக்கும். அந்நிய மொழி அல்லது மதத்தவரோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்குங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். மனசு தனிமையை விரும்பும். சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். பண பிரச்சனைகளும் வரலாம். எதுலையுமே கவனத்தோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு தொழில் லாபகரமா நடக்கும். பண விவகாரங்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பீங்க. எதிர்கால திட்டங்கள் இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சேமிப்பு உயரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. கற்ற கல்வியால பயனடைவீங்க.
சக மாணவர்கள் இணக்கமா இருப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறைமுக எதிரிகளால சிலர் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால செய்யற காரியங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் பொருட்கள்லையும் கவனமா இருக்கணும். உடல் நிலையிலையும் திடீர் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கால பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திட்டமிடாது நீங்க செய்யற செயல்கள்ல கூட வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. உங்களோட பேச்சுக்கள்லையும் கவனத்தோட இருக்கணும். உங்களுடைய வேலைகளை அடுத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாளா இருக்குங்க. வேலை இடத்துல அதிக வேலை இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வீட்டுல உங்களோட கௌரவம் அந்தஸ்து உயரும். குடும்ப உறவினர்கள் இடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி சுமூகமான நிலை இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்க, அழகு நிலையம் நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு மற்றவர்களோட குணம் அறிஞ்சு நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்துல மூத்த அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு புடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஆனா உங்களுடைய உழைப்பு இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. உழைப்பிற்கேற்ற உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை இன்னைக்கு தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க சரியா புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆதிபரா சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த வெறுப்புகள் கவலைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க ரொம்ப நாளா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்கணுங்க. தேவையில்லாத மன கஷ்டங்கள் கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த பயம் விலகி இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தைரியமா எதையும் எடுத்து செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சவங்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியான முடிவுக்கு வருங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சித்தர் வழிபாடு, ஆலய வழிபாடெல்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு ஆசிரியரோட மதிப்பும் மரியாதையும் உங்களை இன்னைக்கு ஆச்சரியப்படுத்துங்க. கடமையே கண்ணா இருப்பீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல பெரிய அளவு ஏற்றமான நாள்னே சொல்லலாங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். வேலை இடத்துலயும் உங்களுடைய கௌரவம் உயரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வீட்டுல ஹோமம் பூஜை எல்லாம் சிலர் நடத்தக்கூடும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்ல ஒரு இன்பமான நிலையா இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதி இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கும். பெரிய பெரிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபப்படாதீங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. வேலை செய்யற இடத்துலயும் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை குற்றம் குறைகள் கண்டுபிடிக்காதீங்க. யாரும் உங்களை குற்றம் குறைகள் கூறினாலும் பொறுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு பேச்சுல கொஞ்சம் கடுமைய குறைச்சு கனிவா பேசுறது நல்லது. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பகை உணர்வை வளர்த்துக்காதீங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க நினைச்சதை விட உங்களுக்கு நடக்கிற நன்மைகள் அதிக அளவுலயே இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பழகிய பழக்கத்தால சில நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம்.
தேவையில்லாத பேச்சுக்களை வளர்க்காதீங்க. அடுத்தவங்க மனசு புண்படும்படியா பேசாம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்கும். மனசும் எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல்லையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. பொருள் வரவு, பண வரவு இதுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்த்து பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். செல்வம் புகழ் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. தொட்டது துலங்குங்க. நிம்மதியா உணர்வீங்க. சிலருக்கு காதல்ல வெற்றி கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகும். பெண்களுக்கு மனசு விரும்பிய பொருளை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெற்றோரோட ஆதரவு நல்லா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால நண்பர்களால சிலருக்கு மன கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இளம் சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. காரிய வெற்றி அனுகூலம் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கணக்கு வழக்குகள்ல தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். பண பொறுப்புகளை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம நீங்க உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. புதிய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வியாபாரத்துல நல்ல ஒரு ஏற்றமான நிலை இருக்கும். பங்கு சந்தையெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் கொடுத்தவர்களால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் அல்லது வீட்டுல வச்சு சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கும் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முழு முயற்சியால நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில நல்ல உயர்வடைவீங்க. கேம்பஸ் இன்டர்வியூல எல்லாம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மை நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கும். வீட்டு விஷயங்களை வெளியாட்கள்கிட்ட பகிர்றதை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் மனம் மகிழும்படியான விஷயங்கள் நடக்குங்க. உடல் நல்ல ஆரோக்கியத்தோட வலிமையா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. வேலைகள்லயும் அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்லைங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கதாங்க செய்யும். தேவையில்லாத ஏமாற்றங்களுக்கு ஆளாகலாம். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. கோயில் திருப்பணிகள் எல்லாம் கலந்துகிட்டு சேவைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். பொருள் வரவுல இருந்த தடைகள் நீங்கி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனச ஒரு நிலைப்படுத்தி உங்களுடைய வேலைகளை கவனத்தோட செஞ்சு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்விக்கு தகுந்த முன்னேற்றம் இன்னைக்கு இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. பெற்றவர்கள் ஆதரவா இருப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவங்களோட உதவி சிறப்பா இருக்கும். சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். மனம் மகிழ்ச்சியோட இருக்கும். வண்டி வாகனங்களால லாபம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள் புதிதா வாங்கணுங்கிற யோசனையில இருந்தவங்களுக்கு அதற்குரிய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்களால லாபம் கிடைக்கும். பிள்ளைகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்களை முன்னால நின்று நடத்தக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தினரோட வெளியிடங்களுக்கு போவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சுகஸ்தானாதிபதியோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. தேவையற்ற கவலைகள் எல்லாம் நீங்க கூடிய அமைப்பு இருக்குங்க. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. சிலருக்கு பெருமைப்படும்படியான வாகன வசதிகள் இருக்கும். புதிய சொத்துக்கள் சேரும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில பெரிய அளவு லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மாமன் மைத்துனரால நல்ல ஒரு உதவியும் முன்னேற்றமும் இருக்குங்க. தாயாரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். தாயாரோட சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்குங்க. தேர்ச்சி விகிதம் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கும். சக மாணவர்களால பாராட்டப்படுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல ஆதாயம் நிறைய இருக்குங்க. லாபங்களும் அதிகமா இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆடை ஆபரணம் சேரும். பேங்க் பேலன்ஸ் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் ஒரு தன்மையா நடந்துக்கிற மாட்டீங்க. கோபம் அதிகமா இருக்குங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. மனசு ஒரு பதட்டமான நிலையில இருக்கும். பண வரவுக்கு குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் பரிவர்த்தனை யோகத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உடன்பிறப்புகளோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி சமாதானமான நிலை இருக்குங்க. உடன்பிறப்புகளால நன்மைகள் இருக்கும். மனசுல இருந்த தயக்கமும் பயமும் விலகி தைரியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களுடைய செயல்கள்ல இன்னைக்கு வெற்றி அதிகமாகவே இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுலபமா முடியும். பெண்களுக்கு எழுத்தாளர்கள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையலாம். மாணவர்களுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். தைரியமா எதையுமே செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு காரியத்துல கவனம் செலுத்துறது நல்லதுங்க.
சிலரோட நடவடிக்கை மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். உடல்நிலையிலையும் கொஞ்சம் சோர்வான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமையால நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகும். அரசாங்க நன்மைகள் நடக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கலாங்க. வீட்டுல தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. மறதி கொஞ்சம் அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை விலகி நல்ல ஒரு ஏற்றமான நிலை ஏற்படுங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். லாட்டரி போன்ற விஷயங்கள் பண வரவை கொடுக்கலாம். அல்லது வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பிள்ளைகளோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய திறமைகளும் செயல்களும் அடுத்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பை இன்னைக்கு உயர்த்தி கொடுக்குங்க. மாணவர்களுக்கு பொது சேவையில ஈடுபாடு அதிகமாக இருக்கும். விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு உங்களுடைய சுய கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலை சிலருக்கு வரலாம். கவனமா இருங்க. சிலரோட அலட்சியமான போக்கு மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கலாங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவரோட பிரச்சனைகளை சுமூகமா தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில இருந்த மாற்று கருத்துக்கள் எல்லாம் மாறி சுமூகமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். அக்கம் பக்கத்து வீட்டாரோட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. எதுலையுமே பொறுமையா இருங்க. வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட இருங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.